நம்ம இன்றைக்கி இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் சீனி. இப்போ அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மாவு எடுத்த அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்குங்க. நம்ம மாவு எடுத்த கப்புக்கே ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும் நமக்கு மாவு லிஸ்ட்டில். இப்போ ஃபேன் சூடானது ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஜீரகம் பொரிஞ்சதும் இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம். எவ்வளோ பொடியாக நறுக்கணுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்குனது, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி. நீங்கள் எவ்வளோ மாவு மெஷர்மெண்ட்டு தோசை எடுக்கிறீங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. ரொம்ப வதங்கணும் நமக்கு வேண்டாம், ஜஸ்ட்டு ஒன்று வதங்கினா போதும் நமக்கு. இப்போ நம்ம ரொம்ப சூடோடு நீங்கள் சேர்த்துறாதீங்க, ஆறுன பிறகு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பு சூடாக இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லைன்னா நமக்கு மாவு நமக்கு இதாயிரும், வெந்து போயிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு தோசை ஊற்றுற பதத்துக்கு இருந்தாலே போதும். நமக்கு இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நமக்கு கட் ஆகாமல் விழுகணும் இந்த மாதிரி. இப்போ நமக்கு கல்லுமே நல்லா சூடாகிருக்கு. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம கோதுமை தோசைனால நம்ம ஒரு அளவுக்கு தான் நம்ம தோசை இழுவ முடியுங்க. சாதாரண அரிசி மாவு தோசை மாதிரி ரொம்ப நைஸாலாம் இழுவ முடியாது. ஓரளவுக்கு நமக்கு இழுத்துக்கிறலாம். இப்போ இதில் நமக்கு நம்மளுடைய விருப்பம்தான் எண்ணெய் இல்லைன்னா நெய், உங்களுடைய விருப்பம் சேர்த்துக்கோங்க.
ரெண்டு நிமிஷம் வேகட்டும். நமக்கு நல்லா வேக விட்டு எடுக்கணும். இந்த சைடில் இப்படி நீங்கள் எடுத்து பார்த்தாலே தோசை வரணும். அப்போ வெந்துருச்சுன்னு நமக்கு அர்த்தங்க. இப்போ நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடில் நமக்கு எண்ணெய் தடவி கொடுத்துக்கலாங்க. உங்களுடைய விருப்பம் தான். நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட நெய்யோ வெண்ணெய் எதனாலும் நீங்கள் தடவி காலையில் ஒரு ஆஃபீஸ் போகிறவங்கனாலும் சரி, ஸ்கூலுக்கு போகிறவங்கனாலும் சரி, ரொம்பவே சூப்பராக ஒன்று சாப்பிட்டாலும் நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. ஒரு டீ கூட வச்சு, இல்லைன்னா நீங்கள் விருப்பப்பட்டால் பால் சாப்பிட்றவங்கனாலும் சைடிஷே இல்லாமல் ஒன்று சாப்பிட்டுட்டு அப்படியே இறங்கி போகலாங்க. அவ்வளோ அருமையான ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிறதுக்கு. இப்போ நம்மளுடைய அருமையான நல்லா வேக விட்டு எடுத்தீங்கனாக்கு அருமையாக இருக்குங்க இந்த தோசை சாப்பிட்றதுக்கு. ஒன்றுமே சட்னி எதுவுமே வேணாம். இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் பதினஞ்சு நிமிஷத்தில் இது பேச்சுலர் கூட ட்ரை பண்ணலாங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா தேவி.